ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து டே டு டே பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் யாருமே நமக்கு இல்லையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய மனுஷங்க வந்து நம்மளை பணம் இருக்கும்போது சுற்றி இருப்பாங்க. நம்ம கூட வந்து நம்மளை சுற்றி இப்போல்லாம் மனுஷங்களை வச்சுக்கிறதே கிடையாது. நம்ம லைஃப் நல்லா போயிட்டுருக்கிற வரைக்கும் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தனி பெரியவங்களே வேண்டான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனைன்னு வரும்போது நமக்கு யாரும் உதவி செய்யறதுக்கு இல்லையே, பெரியவங்க இல்லையேன்னு வருத்தப்படுறோம். எந்த வருத்தமும் வேண்டாம். நம்ம முடிஞ்சு போச்சு, நம்ம வந்து ஏதோ செஞ்சுட்டோம், அந்த தவறாயிடுத்து, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சகோதரியாக அம்மாவாக யூடியூப் மூலமாக வந்து உங்களுக்கு சில பரிகாரங்கள்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் பண்ணிகிட்டே வாங்க. 100% எல்லா பிரச்சனையிலேருந்தும் தீர்வு கிடைக்கும். என்னை வந்து நீங்கள் சகோதரியாக அம்மாவாக நினச்சிக்கோங்க. நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, போதும். சின்ன சின்ன டிப்ஸு தான். நாளைக்கு வந்து சனிக்கிழமை இருக்குது. சனிக்கிழமைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. எல்லாரோட வீட்லேயும் வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு ஃபேமிலின்னு இருந்தால் ஒரு 4 பேர் மினிமம் இருப்போம். 2 பசங்க, அம்மா அப்பா எல்லாம் இருப்போம். யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து சனீஸ்வரன், ராகு, கேது இவங்களால வந்து வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லுவோம். நம்மளால போய் எங்கெங்கேயோ ஊரெல்லாம் சுற்றி பரிகாரம்லாம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னாக்கா இந்த இடத்துக்கு போ, அந்த இடத்துக்கு போ, உனக்கு ராகு சரியில்லை, இவங்களுக்கு தோஷம்பாங்க, அடுத்தது அவங்களுக்கு தோஷம், ஃபேமிலியை இழுத்து பிடிச்சிட்டு செலவழிச்சிட்டு போகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பிரச்சனையில் இருக்கோம், இதில் பணம் செலவழித்து மன உளைச்சலோடு போகணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து சின்ன பரிகாரம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராகவே செஞ்சுட்டு வாங்க. சனீஸ்வரன் பிடிச்சிருக்கு பிடிக்கல இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதை ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. 100% வந்து உங்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டுக்கு வந்து சனீஸ்வரனாலேயோ ராகு கேதுனாலேயோ உங்களுக்கு வந்து எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது. இன்னும் ஒன்று வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சனீஸ்வரனோ ராகுவோ கேதுவோ, அதாவது இந்த கிரகங்களில் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணுற கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அது எப்போ பிரச்சனை பண்ணுன்னா, நம்ம வந்து நம்ம ஏதாவது பண்ணியிருப்போம், நம்ம ஏதாவது கெட்டது பண்ணியிருப்போம். அந்த கெட்டதோட பலனை தான் வந்து அது வந்து இப்போ கொடுக்கும். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா அதோட இம்பேக்ட் தான் இப்போ வரும். கெட்டது பண்ணியிருப்போம் நம்ம, தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவறுகள் பண்ணியிருப்போம், நிறையா பாவங்கள் பண்ணியிருப்போம், நிறையா பேருக்கு வந்து நம்ம மனசாலையும் சரி இதாலேயும் சரி கெட்டது ஏதாவது பண்ணியிருப்போம். அதனால் எப்போவுமே மனசையும் மைண்டையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. எதுக்குமே வந்து கெட்டது பண்ணி தான் முன்னேறணும்னு அவசியம் கிடையாது. நான் இந்த பரிகாரத்தை சொல்கிறேன், பண்ணுங்க. சனிக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணுங்கனாக்கா, ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு இதை ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை எஸ்கேப் ஆகிடுவீங்க. எல்லா இதுவும் வந்து பெரிய இம்பேக்ட் இல்லாமல் எஸ்கேப் ஆகிடுவீங்க. நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணணும், இது பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலை. பட் டெஃபினட்டாக இந்த இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போங்க. ஃபஸ்ட்டு வந்து கோவிலை எல்லா பிரகாரம் முடிச்சுக்கோங்க, இது பண்ணி முடிச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் சுவாமிக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைனாக்கா நீங்கள் உட்காந்து நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. இல்லைன்னா ராம் ராம் ஜபம் பண்ணிட்டு வாங்க. ஒரு 108 தடவையாவது மினிமம் ஜபம் பண்ணுங்க. கோவிலுக்கு போகும்பொழுது அவசர அவசரமாக கடன் இழவேன்னு போகாதீங்க. தயவு பண்ணி வந்து நல்லபடியாக அங்கே போய் உங்களுக்காக தான் நீங்கள் அதை பண்ணுறீங்கிறத ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்காக தான் பண்ணுறீங்க. அதனால் நிதானமாக உட்கார்ந்து கோவிலில் போய் ராம் ராம் ஜபம் பண்ணுங்க. ஆஞ்சநேயர் சுவாமிக்கு நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வந்து எங்களோட கூடவே இருந்து எங்களுக்கு கைட் பண்ணு, எங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும், எங்களுக்கு நல்லது பண்ணு, நாங்களும் எல்லாமே நல்லதே பண்ணணும்னு சொல்லி நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஆஞ்சநேயர் சுவாமிக்கு. அடுத்தது நேரம் என்ன பண்ணுங்க, நவகிரகம். நவகிரகத்தில் வந்து சனீஸ்வரனுக்கு வந்து சனீஸ்வரன் அது பக்கத்துலேயே ராகு கேது இருக்கும். எல்லாருக்கும் வந்து நீங்களாவே பூவை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்து ஒரு பக்கத்தில் ஒரு இவங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. நவகிரகங்களுக்கு நம்மளே டைரெக்டாக பண்ணலாம். நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. ஒரு சின்னதாக கருப்பு துணி பிட்டு வாங்கிக்கோங்க. பிட்டுனா பெரிய 1 மீட்டர்லாம் தேவையில்லை, ஒரு ரிப்பன் மாதிரி பிட்டு இருந்தால் கூட போதும். ஃபஸ்ட்டு வந்து சனீஸ்வரன் மேலே வந்து நல்லெண்ணெயை விடுங்க. நல்லெண்ணெயை ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் ரெண்டையும் சேர்த்து அவருக்கு வந்து வைங்க. குளிப்பாட்டி விடுறீங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மேலே வந்து கருப்பு துணியை போடுங்க. ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிற ராகு கேதுக்கும் சந்தனம் குங்குமமோ இல்லை மஞ்சள் குங்குமமோ வச்சுட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கும் பூ போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். சனீஸ்வரனுக்கு பண்ணும்பொழுது ஓம் சனீஸ்வராய நமகன்னு சொல்லி நீங்கள் வந்து 12 தடவையோ இல்லை 108 தடவையோ சொல்லலாம். ராகு கேதுக்கு ஓம் ராகுவே நமகன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் அதை எவ்வளோ தடவை சொல்லணுமோ 9 தடவையிலேருந்து 108 தடவை வரைக்கும் சொல்லலாம். ஓம் கேதுவே நமக. அப்புறம் வந்து அந்த நவகிரகம் இதை வந்து 9 தடவை சுற்றிட்டு காலு கழுவிட்டு தான் அடுத்த பிரகாரத்துக்குள்ளே போகணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து நவகிரகத்தை ஃபஸ்ட்டு பண்ணியாச்சுன்னா காலை கழுவிட்டு தான் அடுத்த சாமியை போய் பார்க்கணும். இல்லை சாமி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து இங்கே லாஸ்ட்டு வரீங்களா, அப்போ காலை கழுவிட்டு வீட்டுக்கு போகணும். அதை விட பெஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நவகிரகத்துக்கு பண்ணிவிட்டு காலை கழுவிட்டு அடுத்த பிரகாரத்தில் போய் நீங்கள் மற்ற சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து பாசிட்டிவ் எனர்ஜியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தவிர நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, நம்ம ஆக்சுவலாக வந்து நம்ம பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்கெல்லாம் வந்து நமக்கு நல்லது கெட்டது பண்ணுறதெல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து கெட்டதே தான் பண்ணுவாங்கலாம் சொல்ல முடியாது. நம்ம தான் நம்ம கெட்டது பண்ணிக்கிறோம், நம்ம கெட்டது தான் நமக்கு திருப்பி வருது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், சனிக்கிழமை சனிக்கிழமை வீட்டு வாசல்லையும் வியாபாரம் செய்கிற இடத்துலையும் அந்த 5 பச்சை மிளகா எலுமிச்சம்பழம், அது நான் முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருக்கேன், அது கட்டிடுங்க, வாசப்பக்கமாக கட்டிடுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதை எடுத்து ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டுட்டு வேறு அடுத்தது புதுசு கட்டணும். ஓகேங்களா? இதை தவிர உங்களால் முடிஞ்சதுன்னா, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், எந்த வேலையுமே செய்ய முடியாமல் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. வெயில் காலத்தில் வந்து செருப்பு வாங்கி கொடுக்கலாம். காக்காய்க்கு சாதம் போடலாம். இதை தவிர வந்து கருப்பு நாய்க்கும் நீங்கள் ஏதாவது பிரெட்டோ சாதமோ ஏதோ ஒன்று போடலாம். இதெல்லாம் சனிக்கிழமை பண்ணலாம். இதை தவிர வந்து சூரியன் தான் வந்து அனைத்து கிரகங்களுக்கும் வந்து தலைவர். அதனால் சூரியனோட பீஜ மந்திரத்தை வந்து டெய்லி 108 தடவை சொன்னீங்கனாலே எல்லா பவரும் உங்களுக்கு வரையும். நல்ல உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் டெவலப் ஆகும். எதெல்லாம் வந்து நீங்கள் நடக்காதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் நீங்கள் நடக்க வைக்கலாம். எந்த இதுவுமே கிரகத்தோட எந்த தாக்குதலுமே இருக்காது. ஏன்னாக்கா நீங்கள் இப்போ இந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நிறையா விதத்தில் வந்து அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். தசாபுக்திம்பாங்க, இதும்பாங்க, அதும்பாங்க. அதுக்கு பதிலாக எல்லாத்தையும் வந்து சூரியனுடைய பீஜ மந்திரத்தை சொல்லி ஓரளவு கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டு சனிக்கிழமை இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணும்பொழுது 100% வந்து சனியோட தாக்கம், ராகு கேதுவோட தாக்கம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களால் வந்து ஃப்ரீயாக வேலை பண்ண முடியும். அதாவது சாட்சிக்காரன் காலை பிடிக்கிறத விட சண்டைக்காரன் காலையே பிடிச்சிடலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இதெல்லாம். இதெல்லாம் பண்ணுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும், உங்களுக்கு நல்லாவே இருப்பீங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.